சோஸ்ரா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உண்மை உள்ளவனை குறித்து எலியேசர் மூலமாக கற்றுக்கொண்டு வருகிறோம். ஆதியாகமம் இருபத்தி நான்காவது அதிகாரம் ஐம்பத்தி ஆறாவது வசனம், ஐம்பத்தி ஐந்து ஐம்பத்தாறு. அப்பொழுது என் சகோதரனும் அவள் தாயும் பத்து நாளாகிலும் பின் என்னோடு இருக்கட்டும், பிற்பாடு போகலாம் என்றார்கள். அதற்கு அவன், கர்த்தரின் பிரயாணத்தை வாய்க்க பண்ணியிருக்க நீங்கள் எனக்கு தடை செய்யாதிருங்கள், நான் என் எஜமான இடத்திற்கு போக என்னை அனுப்பிவிட வேண்டும் என்றான். அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்க எந்த விதமான உள்நோக்கத்தோடையும் இதை சொல்லலை. ஐயோ உடனே வந்தீங்க, உடனே பிள்ளையை கூட்டு போகிறீங்க, எங்களும் ஒரு பத்து நாள் பிள்ளை எங்கள் கூட இருக்கட்டுமே அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இது வந்து நிதர்சனமாக பார்க்கும்போது ஒரு தாயாக அந்த குடும்பத்தோடைய ரெக்வஸ்ட் ரொம்ப நியாயமானதாக நமக்கு தெரியுது. ஆனால் எலியேசர் வந்து அதுக்கு இடம் கொடுக்காம அவர் என்ன சொல்கிறாரு, கர்த்தரின் பிரயாணத்தை வாய்க்க பண்ணியிருக்கிறாரு, நீங்கள் தடை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறார். அப்போது அந்த பத்து நாளுங்கிறது நம்மளுக்கு வந்து சாதாரணமாக தெரிந்தாலும் இது வந்து எவ்வளவோ மாற்றங்களை ஒருவருடைய வாழ்க்கையில் கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நிச்சயம் பண்ணி சில மாதங்கள் கழித்து நிறைய இடத்துல திருமணம் பண்ணுவாங்க. நிச்சயம் பண்ணி ஒரு சில மாதங்களில் திருமணம் பண்ணுற குடும்பங்களும் இருக்குது. இந்த நீண்ட கால இடைவெளி என்ன செய்யுது அப்படின்னா, சிலர் வந்து மனமுறிவாக, ரெண்டு குடும்பத்திற்கு இடையில பிரச்சனை உருவாக, இல்லை ரெண்டு பேருக்கு ரெண்டு பேர் வந்து பேசி கலந்து கொள்ளும்போது ஒரு கருத்து மோதல்கள் ஏற்பட, இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிகழ்கிறத நம்ம சாதாரண வாழ்க்கையில் பார்க்குறோம். இதே இது ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா, நம்ம காலம் தாழ்த்த தாழ்த்த கர்த்தர் நமக்கு ஒரு காரியத்தை வந்து கொடுத்து அதை நம்ம செய்ய வந்து பிரயாசப்பட்டு, ஆனால் அதற்கு வேறு யார் மூலமாகவோ சுற்றியோ இல்லை நாமளே நமக்கு ஒரு தடையை ஏற்படுத்தும் போது அந்த ஒரு உத்வேகம், ஒரு ஒரு அக்னி நமக்குள்ளே எரியும் பாருங்க, அதை எப்படியாவது முடிக்கணும்னு. அந்த காரியத்தில் என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு குளிர்ந்த தன்மை மேலே கொஞ்சம் கொஞ்சமாக எழும்பி வர ஆரம்பிக்கும். நீங்கள் நெருப்பையே வந்து விறகு கட்டை வைத்து நீங்கள் வந்து எரிக்கிறீங்க அப்படின்னா, ஒரு நல்ல கொழுந்து விட்டு எரிகிற அந்த நெருப்பு கொஞ்ச நேரத்தில் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி வெறும் கங்கு மட்டும்தான் அந்த கம்பில் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அப்படி தான் ஸ்பிரிச்சுவல் லைஃப்லையும் ஆவிக்குரிய வாழ்க்கையில் நம்ம கர்த்தர் நமக்கு கொடுத்த கடமைகளை நம்ம செய்ய காலம் தாமதம் ஆக்கும்போது செஞ்சுருவோம், ஏதோ ஒரு வகையில் செஞ்சுருவோம். ஆனால் அந்த செய்ய காலமும் தாமதம் ஆக்குற வேலையில் என்ன ஆகும்னா, அதை முழு பலத்தோட செய்யக்கூடிய அந்த ஆற்றலை இழந்து ரொம்ப கஷ்டப்பட்டு பாடுபட்டு அந்த காரியத்தை நிறைவேற்றுவோம். நீங்கள் வந்து நல்ல கூர்மையான கோடாரி, நல்ல கூர்மையான இந்த வெட்டுகிற ஆயுதத்தை வைத்து மரத்தை வெட்டுகிறதற்கும் மழுங்கி போன ஒரு கோடாரியை வைத்து மரத்தை வெட்டுகிறதற்கும் வித்தியாசம் இருக்குது. ரெண்டுமே மரத்தை எப்படியோ வெட்டிரும்.
ஆனால் அந்த கூர்மையான கோடாரி மூலமாக வெட்டும் போது அதோடைய எஃபர்ட் கம்மி, ரிசல்ட் வந்து குவிக்காக இருக்கும். இந்த மழுங்கின இதை வைத்து நம்ம வந்து வெட்டும்போது ரொம்ப எஃபர்ட் போடணும், ரிசல்ட்டுக்கும் டைம் எடுக்கும். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில் நமக்கு ஒன்று செய்யணும்னு கர்த்தரை வந்து நமக்கு சொல்லி கொடுத்து அதை நம்ம செய்ய முயற்சி செய்யும் போது நம்ம என்ன செய்யணும், தடை பண்ணாதபடி அதை நம்ம தொடர்ந்து செய்யணும். காலம் தாமதம் ஆக்கக்கூடாது. அது எதுவானாலும் சரிதான், நம்ம தொடர்ந்து செய்யணும். அதுக்கு வந்து ஒன்று வெளியே இருந்து மட்டும்தான் தடை வருதுன்னு நம்ம நினைக்கக்கூடாது, நமக்குள்ளே இருந்து தடை வரும். உங்களுக்கு ஏதாவது கர்த்தருக்கு செய்யணும்னு விருப்பம் இருக்குது அப்படின்னா அதை உடனே செய்ய ஆரம்பிச்சிருங்க. அது சின்ன வேலையாக ஏதோ ஒரு வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுங்க. எல்லாத்தையும் கேதர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த கேதர் பண்ணுற ப்ராசஸில் என்ன ஆயிரும், இது நம்மளால் முடியுமா, நடக்குமா, மற்றவங்க என்ன சொல்லுவாங்க, எனக்கு அந்த பலன் இருக்கா, ஞானம் இருக்கான்னு நிறைய கொஸ்டின்ஸ் எழும்பி நம்ம செய்ய விடாமல் நம்மளை தடுத்து நம்ம அந்த கர்த்தர் நமக்குன்னு வைத்திருக்கிற அந்த வேகம் இருக்குது பாருங்க, அது குறைஞ்சு போயிடும். அப்புறம் ஏதோ ஒரு சின்ன ஒரு காரியத்தை செஞ்சுட்டு கர்த்தருக்காக நான் இதை செய்தேன்னு உங்களுக்குள்ள ஒரு திருப்தி வந்துடும். அதை மட்டும் நம்ம ஒரு நாளும் செய்யக்கூடாது. எலியேசர் இந்த இடத்துல ரொம்ப ஞானமாக செயல்பட்டு, இல்லை இல்லை நான் உடனே கூட்டிகிட்டு போகிறேன் அப்படிங்கிறார். இந்த பத்து நாள் ஒருவேளை விட்டுருந்தா என்ன ஆயிருக்கலாம், ரெபேக்காளுக்கு அவங்க குடும்பத்தின் மேலே இருக்கிற பற்று அதிகமாகிருக்கலாம். இந்த பத்து நாள் ரெபேக்காள் அந்நியனாகிய இவரை நம்பி நம்ம போகணுமாங்கிற ஒரு சந்தேக கேள்வியை இருதயத்தில் ஏற்படுத்தியிருக்கலாம். இல்லை எலியேசருடைய ஒரு பிஹேவியரோ இல்லை எலியேசர் கூட வந்த நபர்கள் மூலமாகவோ இந்த பெற்றோருடைய ரெபேக்காளுடைய பெற்றோருடைய இருதயத்தில் வேறொரு கேள்விகள் எழும்பியிருக்கலாம். எவ்வளவோ காரியங்கள் ஒரு பெரிய மாற்றத்தை நிகழ்கிறதற்கு காரணமாக மாறியிருக்கலாம். அப்போ எலியேசர் சுதாரிச்சுக்கிட்டு சொல்கிறாரு, இல்லை நான் உடனே இந்த பிரயாணத்தை நான் வந்து செய்ய ஆரம்பிக்க போகிறேன், ஏன்னா இதை கர்த்தர் வாய்க்க பண்ணியிருக்கிறார், எனக்கு போகணும் வேலை இருக்குன்னு சொன்னால் வந்து இது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு தெரில, ஆனால் கர்த்தர் இதை வாய்க்க பண்ணியிருக்கிறாங்க போது எல்லாரோடைய இருதயத்திலும் ஒரு சமாதானம் கிளம்பி என்ன சொல்கிறாங்க, சரி நீங்கள் பிள்ளைய வந்து கூட்டு போங்க அப்படின்னு அனுப்பி வைக்கிறாங்க. நம்ம என்ன அதாவது கர்த்தருக்காக செய்கிறோமோ உலக வேலை செய்கிறோமோ எந்த வேலையானாலும் அந்த வேலை கொடுக்கப்பட்ட உடனே துரிதமாக நம்ம செய்ய செய்யும் போது அதற்கான பலன் அதிகமாக இருக்கும், அதற்கான டைம் நிறைய இருக்கும். ஆனால் அதை காலம் தாழ்த்த தாழ்த்த பலன் குறையும். ஞானம் அதற்காக நம்ம இதுவரைக்கும் செய்ய முடியும் அப்படின்னு நம்ம நினச்சி கொண்டிருந்த ஞானம் பத்தாதோன்னு ஒரு கொஸ்டின்ஸ் நிறைய எழும்பும். செய்ய வேண்டியதும் செய்யக்கூடாமல் போகிறதற்கு காரணமாயிடும். காலம் தாழ்த்த வேண்டாம். உண்மை உள்ளவர்கள் உடனே செயல்பட ஆரம்பிக்கணும். God bless you.